திருப்பாவை 16ஆம் பாசுரம். நாயகனாய் நின்ற நந்தகோபனுடைய கோயில் காப்பானே, கொடிதோறும் தோரண வாயில் காப்பானே, மணிக்கதவம் தாழ்த்திறவாய் ஆயர் சிறுமியரோமுக்கு அரைபறை மாயன் மணிவண்ணன் நன்னலே வாய் நேர்ந்தான் தூயோமாய் வந்தோம் துயிலெழப் பாடுவான் வாயால் முன்னம் முன்னம் மாற்றாதே எம்மானி நேய நிலைக்கதவம் நீக்கேலோர் எம்பாவாய். இந்த பாடலோட அழகிய விளக்கத்தை பார்க்கலாம். எங்களுடைய தலைவனாய் இருக்கின்ற நந்தகோபனின் திருமாளிகையை பாதுகாக்கக்கூடிய காவலனே, கொடிதோறும் கட்டப்பட்ட வாசல் காவலனே, ஆயர் குல சிறுமியரான எங்களுக்காக இந்த மாளிகை கதவை திறவுங்களே. மாய செயல்கள் செய்பவனும் கரிய நிறத்தவனுமான கண்ணன் எங்களுக்கு ஒளி எழுப்பும் பறை முரசு மாதிரி தருவதாக நேத்தே சொல்லியிருந்தான். அதனை பெற்று செல்ல நாங்கள் நீராடி குளிச்சுட்டெல்லாம் நாங்கள் வந்திருக்கோம். அவனை எழுப்பும் பாடல்களையும் பாடுறதாக இருக்கிறோம். அதனால அப்படின்னு உன் வாயால முதல்லையே சொல்லிடாத, மூடியுள்ள இந்த நிலைக்கதவை எங்களுக்காக தெற என்று கூறுகிறார். விளக்கம் பாருங்க. ஒருத்தர் ஒரு செயலை செய்ய போவதாக தெரிந்த ஒருத்தர் சொல்றாரு. ஒருவேளை அது அவருக்கு பிடிக்காம இருந்தாலும் கூட ஆரம்பத்திலேயே இதை செய்யாத, நீ செய்ய போறது உருப்படவா போகுது இப்படின்ற அபசகுனமான வார்த்தைகளை பேசிடக்கூடாது. அப்படியா அப்படின்னு ஆரம்பிச்சு செய்ய போகும் அந்த செயலை, அதாவது பணிகளை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதன் பிறகு இப்படி செஞ்சால் நல்லா இருக்குமே அப்படின்னு சாந்தமாக ஒரு அறிவுரை சொல்லலாம். சொற்கள் மனித வாழ்க்கையில் மிக முக்கியமானது அப்படின்னு ஆண்டாள் நாச்சியார் அவர்கள் இந்த பாடலின் மூலம் நமக்கு அறிவுறுத்துகின்றார். ஆண்டாள் திருவடிகளே சரணம்.
அடுத்த பாடலோடு மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் DVR.